நேர்களே, இன்று தேசிய மறைக்கல்வி ஞாயிறாகும். திரு அவையில் மிக முக்கியத்துவம் வாய்ந்தது மறைக்கல்வி. இன்று மறைக்கல்வி பல வடிவங்களில் பல தரப்பினருக்கும் வழங்கப்படுகின்றது. கேட்டகீசம் என்ற வார்த்தை கேட்டகீசோ என்ற கிரேக்க சொல்லிலிருந்து பிறக்கின்றது. இதன் பொருளாய்வு செய்தால் வாய்மொழியில் கற்பித்தல், ஓரல் டீச்சிங் அதன் பொருளாக அமைகின்றது. காலத்திற்கு காலம் மாற்றங்கள் ஏற்படுகின்ற பொழுது மறைக்கல்வி போதனையிலும் சில மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அச்சு எந்திரங்கள் அறிமுகமில்லாத காலத்தில் புத்தகங்கள் அன்று இல்லை. எனவே வாய்மொழி கற்பித்தலே அன்று மேலோங்கி நின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ட்டின் லூத்தர் முதன் முதலிலே எழுத்து வடிவம், கேள்வி பதில் வடிவத்திலே ஒரு ஏட்டை உருவாக்கினார். இந்த கையேடு மார்ட்டின் லூத்தரினால் முதன் முதலாக வெளியிடப்பட்டது. மறைக்கல்வி என்பது விவிலியத்திற்கு சமனாகாது. மறைக்கல்வி காலத்திற்கு காலம் மாறுபடும். ஆனால் விவிலிய உண்மைகள் என்றுமே மாறாதது. உதாரணமாக திருத்தந்தின் பொதுச்சங்கம் கவுன்சில் ஆஃப் ட்ரெண்ட் கற்பித்த மறைக்கல்வி இன்றைய சூழலில் சற்று பழமையானதாகவும் காலத்தின் அறிகுறிகளை தெளிவாக்க முடியாமலும் இருப்பதை நாங்கள் உணரலாம். ஆனால் விவிலியம் என்றும் மாறாதது. இன்றைய பிள்ளைகள் அறிவு செறிந்தவர்களாக இருக்கின்றார்கள், ஸ்மார்ட் சில்ட்ரனாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் நல்ல பிள்ளைகளாக, குட் சில்ட்ரனாக இருக்கின்றார்களா என்பது ஒரு கேள்விக்குறியாக அமைகின்றது. ஸ்மார்ட் சில்ட்ரனா அல்லது குட் சில்ட்ரனா எது சிறந்தது? இது மறைக்கல்வி எங்களுக்கு சொல்லித்தர முன்வர வேண்டும். இந்த ஸ்மார்ட் சில்ட்ரனை நல்ல பிள்ளைகளாக உருவாக்குவது மறைக்கல்வி ஆகும். இதனை யாரும் உதாசீனப்படுத்தி தட்டி கழிக்க முடியாது. அப்படி நடந்தால் அதன் விளைவுகளை நாங்கள் அனுபவிக்க நேரிடும். ஒரு மறைக்கல்வி வகுப்பு நடக்கின்றது. மறைக்கல்வி மாணவன் ஒருவன் அரை மணி நேரம் கால தாமதமாக வகுப்புக்குள் வருகின்றான். வகுப்பறையின் கதவில் நின்று ஆசிரியரிடம் May I come in madam என்று கேட்கின்றான். ஆசிரியர் கோபத்துடன் அரை மணி நேரம் தாமதமாகி இப்படி கேட்கின்றான் என்று நினைத்து கொண்டே நோ என்று அடித்துச் சொல்கின்றார். பத்து நிமிடத்திற்கு பின்னர் மீண்டும் அதே குரலொலி, May I come in madam. ஆசிரியர் மீண்டும் உரத்த தொனியில் நோ என்கின்றார். ஆனால் மாணவன் புன்னகையுடன் வகுப்பறைக்குள் நுழைந்து உட்கார்ந்து விடுகின்றான். ஆசிரியர் நான் நோ என்று சொல்லியும் எப்படி உள்ளே நுழைந்தாய் என்று கேட்ட பொழுது மாணவன் புன்னகையுடன், மேடம், இரண்டு தடவை நீங்கள் நோ சொன்னீர்கள். Two negative make a positive. அதாவது நான் உள்ளே வந்தேன் என்றால் உங்களுடைய எதிர்மறையான நோ என்ற வார்த்தை ஒரு நேர்மறைக்கு சமன் என்ற கணித வாய்ப்பாட்டினால் அவன் பதிலளிக்கின்றான். அறிவு வளரலாம், ஆனால் ஆன்மீக அறிவு வளர வேண்டும். ஸ்மார்ட் மாத்திரம் போதாது, அவர்களை குட்டாக நல்ல பிள்ளைகளாக வளர வைக்க மறைக்கல்வி அவசியமாகும். ஞாயிறு மறைக்கல்வியை நமது நாட்டில் முன்னேற்ற முயற்சிகள் எடுத்தாலும் இதற்கு எதிராக செயற்படும் சக்திகளை முறியடிக்க முடியவில்லை. நாம் தொடர்ந்து செபித்து செயற்பட வேண்டும். Dance class, music class, karate class, பிரத்யேக வகுப்புகள் என்று பல விடயங்களுக்கு பிள்ளைகளை ஊக்குவிக்கின்ற பெற்றோர்கள் மறைக்கல்வி வகுப்புகளுக்கு ஊக்கம் கொடுக்காமல் இருப்பது ஏன்? End does not justify the means. அடைய வேண்டியதை அடைய எந்த வழியையும் கடைபிடிக்கலாம் என்ற வேகமான கலாச்சார சிந்தனையில் இன்றைய இளைய சமுதாயம் இயங்க முற்படுகின்றது. If one takes care of the means, the end will take care of itself என்று மகாத்மா காந்தி அழகாக கூறுகின்றார். மறைக்கல்வி வழிமுறை இன்றைய நடைமுறையை பிள்ளைகளுக்கு அழகாக போதிக்கின்றது. ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பானெனில் அதனால் அவன் அடையும் பயன் என்ன? இது இறைவார்த்தை. மறைக்கல்வி பணியில் ஈடுபடுகின்ற அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், மறையாசிரியர்கள், மறைக்கல்வி மாணவர்கள் அனைவரையும் இன்றைய நாளிலே நாங்கள் இருகரம் குவித்து வாழ்த்துகின்றோம். மறைக்கல்வியின் இதயம் இறை வார்த்தையாகும். மறைக்கல்வியின் அடிநாதம் விவிலியம். கிறிஸ்துவே சிறந்த மறையாசிரியர். திரு அவையின் போதனையை நமதாக்கி நாங்கள் செயற்பட வேண்டும். மறைக்கல்வி என்பது வெறும் ஏட்டறிவு அல்ல, அது வாழ்வுக்கானது. இதனை பெற்றோர், மறையாசிரியர், மறைக்கல்வி மாணவர்கள் உணர வேண்டும். கடவுள் பால் ஆர்வமில்லாத, மறையின் பால் ஆர்வமில்லாத பெற்றோர்கள் மனம் மாற வேண்டும். வாழ்வது நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கின்றார் என்று சொல்லும் அளவிற்கு ஆன்மீக முதிர்ச்சி அடைய மறைக்கல்வி மிக மிக அவசியமாகும். மறைக்கல்வி என்பது ஒரு கடல், ஒரு சமுத்திரம். அதை கற்றுக் கொடுப்பது தொழில் அல்ல, அது ஒரு அர்ப்பணிப்பாகும். மறைக்கல்வியில் பிள்ளைகள் இயேசுவை அறிய வேண்டும், அன்பு செய்ய வேண்டும், அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒரே இலட்சியத்தோடு மறையாசிரியர் உழைக்க வேண்டும். நீரளவே ஆகுமாம் நீராம்பல், தான் கற்ற நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு. மறைக்கல்வியில் இருக்கக்கூடாதது அலட்சியம், இருக்க வேண்டியது இலட்சியம். If you are not updated, you are outdated என்பார்கள். பெற்ற பிள்ளை உன்னை கைவிட்டாலும் கற்ற கல்வி உன்னை கைவிடாது என்பார்கள்.
வெள்ளத்தால் போகாது, வெண்தணலால் வேகாது, வேந்தரால் கொல்லத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. அது என்ன? கல்வி. அதே போல நாங்கள் மறைக்கல்வி எங்களுடைய ஆன்மீக வாழ்விற்கு அவசியம் என்பதை உணர வேண்டும். படிக்காமல் இருப்பதை விட பிறவாமல் இருப்பது மேலென்று சொல்வார்கள். வேதத்தை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன். இன்றைய மறைக்கல்வி தினத்திலே நாங்கள் மறைக்கல்விக்கு உரமூட்டும் அனைவரையும் நெஞ்சார வாழ்த்துகின்றோம். வெறும் வேதம் வாழ்வாகாது. மறைக்கல்வியை கற்று மற்றவர்களுக்கும் மறைக்கல்வியை கற்பிக்க அர்ப்பணிப்போடு உழைப்போம். ஆமேன்.
ஆதியிலே இருந்த வார்த்தை நம்மோடு வந்து வாழ்வினிலே வசந்தம் வீச வாழ்த்தும் மறைக்கல்வி. ஆதியிலே இருந்த வார்த்தை நம்மோடு வந்து வாழ்வினிலே வசந்தம் வீச வாழ்த்தும் மறைக்கல்வி. இயேசு தந்த செல்லங்களே ஒன்றாய் வாருங்கள். இயேசு தந்த செல்லங்களே ஒன்றாய் வாருங்கள். இயேசு தரும் பாடங்களை நாம் வாழ்வாய் மாற்றுவோம். அறிவோம் மறைக்கல்வி, அறிவிப்போம் மறைக்கல்வி. அறிவோம் மறைக்கல்வி, நாம் அறிவிப்போம் மறைக்கல்வி. ஆதியிலே இருந்த வார்த்தை நம்மோடு வந்து வாழ்வினிலே வசந்தம் வீச வாழ்த்தும் மறைக்கல்வி. மண்ணுலகில் மானுடத்தை மீட்க மனிதரானார். மனிதரை மாமனிதராக்க அவரே தந்தது மறைக்கல்வி. இயேசுவின் வார்த்தைகளை இதயத்தில் பதிய வைத்து இதமாய் வாழ்ந்திட வழியை காட்டிடும் இனிய மறைக்கல்வி. அறிவோம் மறைக்கல்வி, அறிவிப்போம் மறைக்கல்வி. அறிவோம் மறைக்கல்வி, நாம் அறிவிப்போம் மறைக்கல்வி.